முல்லாவும் அவரது நண்பரும் தெருவழியே போய்க் கொண்டிருந்தார்கள். வீதியின் கடைசி வீட்டின் கூரையை வேய்ந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே அருகே போனபோது கூரை மேலே இருந்த ஒருவன் தாறுமாறாக சறுக்கி சறுக்கி உருண்டு பிறண்டு மிகச்சரியாக முல்லா மீதே விழுந்து விட்டான். விழுந்த அவன் தப்பித்து விட்டான். வீதியில் போன முல்லாவோ சரியாக மாட்டிக்கொண்டார். முல்லாவுக்கு செமத்த அடி, கீழே விழுந்து கிடந்தார். உடனே அவரோடு வந்த நண்பர் அவசர அவசரமாக அவரை வைத்தியசாலைக்கு எடுத்து சென்று வைத்தியம் பார்த்தார். முல்லா மீது விழுந்தவர் கனத்த ஆசாமி என்பதாலும் முதுகிலும் காலிலும் பலத்த அடி என்பதாலும் படுக்கையில் படுக்க போட்டு விட்டார்கள் முல்லாவை. மாவு கட்டுகளை எல்லாம் போட்டு கொஞ்சம் கூட ஆடக்கூடாது, அசையக்கூடாது என்று வெவ்வேறு ஆணைகளை எல்லாம் போட்டு. செய்தி முல்லாவின் சிஷ்யர்களுக்கு எட்டியது. கூட்டமாக கூடி அவரை பார்க்க வந்து விட்டார்கள். நலம் விசாரித்து விட்டு கேட்டார்கள், முல்லா அவர்களே, உங்களுக்கு காயம் ஏற்படுத்திய இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன அறிந்து கொண்டீர்கள்? எங்களுக்கு நீங்கள் கற்றுத்தரும் பாடம் என்ன? சொன்னாராம் முல்லா, கூரை மேலே இருந்து எவனோ ஒருவன் விழுந்த செயலால் சம்பந்தமில்லாமல் வழியில் சென்ற எனக்கு காயம் ஏற்பட்டு இப்படி படுக்கையில் கிடக்கின்றேனே, இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், ஒருவரது செயலின் பலனை அவரேதான் அனுபவிக்க வேண்டும் என்ற கருத்து தவறு. ஒருவரது செயலின் பலனை அடுத்தவரையும் அனுபவிக்க வைக்கலாம். பாருங்கள், இங்கே வினை விதைத்தவன் வினை அறுக்கவில்லையே, அடுத்தவன் அல்லவா அறுத்து குவித்துக் கொண்டிருக்கிறான். தன் வினை தன்னை சுடும், பிறரையும் சுடும். தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். இது வெண்காடரிட்ட சாபம். அறியாது செய்த பிழை கூட வினையின் கணக்கில் சேரும். ஏன்னா வினை பயனை ரிட்டர்ன் போட முடியாதுங்க. விதியின் பிடியில் மதி போனால் நிம்மதி தொலைந்து போகும். எதிர்பாராதது அது நல்லதை தந்தால் கடவுளின் கடைக்கண், அல்லதை தந்தால் மனிதனின் தலைவிதி. அப்படித்தானே? ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்ற ஒற்றை வரியில் அடங்கி இருக்கிறது மனதின் ஒட்டுமொத்த வலியும்.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்ற கேள்விக்கு பதில் கிடைக்காத பட்சத்தில் அது அப்படித்தான் என்று நகர்ந்து விடுவதே நலம். இழந்தது எதுவானாலும் அதைவிட சிறந்தது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிடைத்தது எதுவானாலும் அதுவே சிறந்தது என எண்ணுவது தன்னம்பிக்கை. என்ன செய்ய, நிறைய காயங்களுக்கு பிறகுதான் இந்த கனவுகள் எல்லாம் நனவாகின்றன.